شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த மனிதனுக்கு சொல்லுகின்ற வார்த்தை, உங்களுக்கு இந்த உலகத்தில் ஏராளமான சோதனைகளை நான் கொடுப்பேன், அவைகள் அனைத்திலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய மனைவியின் மூலமாகவும் நம்முடைய பிள்ளைகள் மூலியமாகவும் சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற மக்கள்கள் மூலியமாகவும் நமக்கு ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படும். அவை அனைத்திலும் நாம் பொறுமையை கையாள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. இந்த பொறுமையாளர்களுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வல்லாஹு மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பொறுமையாளர்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான், அவர்களுடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான் என்கின்ற அர்த்தத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இப்படி ஒரு மனிதனை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அப்படியாப்பட்ட பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான் என்றும் அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான். இப்படி பலவிதமான சிறப்புகள் இந்த பொறுமையாளர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய சில மனிதர்கள் இந்த பொறுமையெல்லாம் உடைத்து நொறுக்கக்கூடிய வண்ணம் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் தன்னுடைய கோபத்தை முதலில் காட்டுகிறார்கள். நாம் கோபப்பட்டோம் என்று சொன்னால் சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களெல்லாம் நமக்கு பயப்படுவார்கள். அது ஒரு பெருமை, தனி பெருமை. ஒரு 4 பேருக்கு முன்னாடி ஒருத்தனை கோபப்பட்டு திட்டுகிறோம் என்று சொன்னால் அதை வீரம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, கோபத்தை வெளிப்படுத்துபவன் வீரன் கிடையாது. கோபத்தை யார் மென்னு விழுங்குகிறானோ, தன்னுடைய பொறுமையை எவன் வெளிப்படுத்துகிறானோ அப்படிப்பட்டவன் தான் உண்மையான வீரன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறும் பொழுது, வல்ல காலிமீனல் கைல், முஃமின்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? அவர்கள் தங்களுடைய கோபத்தை மென்று விழுங்குவார்கள், வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகின்றான். இப்படி பலவிதமான சிறப்புகள் இந்த பெருமை என்கின்ற நற்குணத்திற்கு இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பொறுமையாக இருந்தார்கள் என்று தெரியுமா? ஒரு கட்டத்தில் ஒரு கிராமவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எங்களுக்கும் போர் செல்வங்கள் வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தள்ளிக்கொண்டே செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தட்டி விடுகிறார்கள். எங்களுக்கு நிச்சயமாக போர் செல்வங்கள் வேணும், எங்களுக்கு கொடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வம்பு செய்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பாலைவனத்தில் இருக்கின்ற முற்கள் இருக்குல்ல, முற்கள், அப்படியாப்பட்ட முற்கள் இருக்கின்ற அளவு என்னிடத்தில் கனிமத்து பொருள் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக உங்களிடத்தில் நான் பங்கிட்டு தந்திருப்பேன். என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் மக்களுக்கு மத்தியில் பிரித்து கொடுத்து விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் பொறுமையை கையாண்டார்கள். அவர்களை பின்பற்றி வந்த சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பொறுமையை கையாண்டார்கள். உதாரணத்திற்கு ஜைத் பின் ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு இளைஞன், ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சி முடியுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியில் யமாமா என்கின்ற போர் நடக்குது. அந்த போரில் பல ஹாஃபில்கள் கொல்லப்படுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து சொல்லப்படுகிறது, அபூபக்கரே, ஹாஃபில்கள் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நிலை தொடருமானால் பின்னால் வரக்கூடிய தலைமுறையினருக்கு குர்ஆன் என்பதே இருக்காது, குர்ஆன் என்பது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு விடும். எனவே இந்த திருமறை குர்ஆனை ஒரு புத்தக வடிவில் நாம் தயார் செய்வோம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு ஆலோசனை சொல்லப்படுது. இதை கேட்ட அபூபக்கர் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத வேலையை நான் செய்ய மாட்டேன் என்று ஆரம்பமாக மறுக்கிறார்கள். பிறகு அதனுடைய அவசியம் கருதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அதை ஒப்புக்கொள்கிறார்கள். அதற்காக ஒரு குழுவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமனம் செய்கின்றார்கள். அந்த குழுவிற்கு தலைவனாக ஜைத் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற இளைஞனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்ததை போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் முடியுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் முடியுது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஜைத் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குழுவும் இந்த திருமறை குர்ஆனை முழுமையான முறையில் புத்தக வடிவத்தில் மக்களுக்கு மத்தியில் கொடுத்தார்கள்.
ஜைத் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இளைஞனாக இருந்து இந்த திருமறை குர்ஆனை தொகுப்பதற்காக வேண்டி தன்னுடைய வாலிப பருவத்தை அனைத்தையும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தியாகம் செய்தார்கள். குர்ஆனை தொகுப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வசனம் மக்காவில் இருக்கும், இன்னொரு வசனத்தை பார்த்தா மதீனாவில் இருக்கும், இன்னொரு வசனத்தை பார்த்தோம் என்று சொன்னால் மற்ற மற்ற நாடுகளிடத்தில் இருக்கும். ஒவ்வொரு நாடாக சென்று ஒவ்வொருடைய வீடாக சென்று இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஒன்று சேர்க்கின்றார்கள். கிட்டத்தட்ட 9 வருஷத்திற்கு மேலாக பாடுபட்டு பொறுமையாக இருந்து பலவிதமான வேர்வை துளிகளை சிந்தி இந்த திருமறை குர்ஆனை இறுதியாக ஒரு புத்தக வடிவத்தில் அவர்கள் உருவாக்குகின்றார்கள். எந்த அளவிற்கு பொறுமை வேண்டும்! இந்த காலத்தோட இளைஞர் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அனைத்து விஷயத்திற்கும் கோபம் படுகிறான், பொறுமை என்பதே கிடையாது. ஒரு வாலிபன் தன்னுடைய தந்தையிடத்தில் கேட்கிறான், எனக்கு மது அருந்துவதற்காக பணம் வேண்டும். தந்தை மறுக்கிறார். அந்த கோபத்தில் தாயை கொன்று விடுகிறான், தந்தையும் கொன்று விடுகிறான். எதன் காரணமாக? அவருடைய வாழ்க்கையில் பொறுமை என்பது இல்லை. அவருடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க கோபம் என்கின்ற தன்மைதான் நிறைந்து கிடக்கிறது. இப்படியாப்பட்ட விஷயத்தை இந்த உலகத்தில் நாம் கண்டு கொண்டு வருகிறோம். ஆனால் ஒரு இளைஞனாக இருந்த ஜைத் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவு தன்னுடைய வாழ்க்கையில் பொறுமையாக இருந்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையை திருமறை குர்ஆனை தொகுப்பதற்காக தியாகம் செய்தார்கள். அந்த வரலாற்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களை போன்று இந்த வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும். அதற்காக பல முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் நாம் எடுக்க வேண்டும். இந்த பொறுமை இருக்குதில்ல, இந்த பொறுமையை சில தருணங்களில் நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், அந்த பொறுமை கொள்ளாமல் கோபப்பட்டு விட்டோம், அவசரப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த விஷயம் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஹைபர் என்கின்ற போர் நடந்தது. அந்த போரில் குஸ்மான் என்கின்ற சஹாபி வீர தீரமாக போர் செய்கிறார். சஹாபாக்கள்லாம் பார்த்து சொல்றாங்க, என்னப்பா இந்த மனிதர் இந்த அளவு வெறியாக போர் செய்து கொண்டிருக்கின்றார், எதிரிகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கின்றார், இன்றைய நாளுடைய தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார், நன்மையை அள்ளி கொண்டிருக்கின்றார் என்று சஹாபாக்கள் அந்த மனிதரை பார்த்து சொல்கிறார்கள்.
இறுதியாக அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், நபியே, குஸ்மான் என்கின்ற ஒரு மனிதர், ஒரு சஹாபி இன்றைக்கு வீர தீரமாக போர் செய்து கொண்டிருக்கின்றார், எதிரிகளை வெட்டி வீழ்த்து கொண்டிருக்கின்றார், அதிகமான நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்ல, நபி சொல்கிறார்கள், அவரோ நரகவாசி. சஹாபாக்களுக்கெல்லாம் புரியலை, அல்லாஹ்வுடைய தோழராக இருக்கிறார், இஸ்லாத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார், எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கின்றார், அதிகமான நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார், அப்படியாப்பட்ட ஒரு சஹாபி நரகவாசியா? பின்தொடர்ந்து செல்கிறார்கள். அப்படி என்னதான் பாவம் பண்றாரு? எல்லா சஹாபாக்களும் அந்த குஸ்மான் என்கின்ற மனிதரை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். இறுதியாக அந்த குஸ்மான் என்கின்ற மனிதர் மிக கடுமையான முறையில் தாக்கப்படுகிறார். அந்த தாக்கப்பட்டதுடைய வலியை தாங்க முடியாமல் தான் வைத்திருந்த அந்த வாளை பூமியிலே நட்டு வைக்கிறார். தன்னுடைய நெஞ்சை அந்த வாளின் மீது வைத்து அழுத்தி தற்கொலை செய்து கொள்கிறார். இறுதியாக இவ்வுலக வாழ்க்கை இழக்கிறார். மறுமையில் அவருக்கு தயாராக வைக்கப்பட்டுள்ள சொர்க்கத்தையும் இழக்கிறார். இதன் காரணமாக ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் அவர் பொறுமையாக இருந்திருந்தார் என்று சொன்னால், அந்த போரில் ஏற்பட்ட காயத்திலேயே அவர் மரணமாக இருந்தார்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தை அடைந்திருப்பார். பொறுமையை இழந்தார்கள், தற்கொலை செய்து கொண்டார்கள், நரகத்திற்கு சென்று விட்டார்கள். இப்படி சில நிமிடங்கள் இந்த பொறுமையை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அது நம்மை நாளை நரக நெருப்பில் தள்ளக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். சஹாபிக்கே இப்படியாப்பட்ட நிலைமைனா நமக்கு எம்மாத்திரம்? அல்லாவிற்கு கட்டுப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த ஒரு சஹாபியுடைய நிலை இப்படி இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதருக்கு கீழே நாம் வேலை செய்கிறோம் என்று சொன்னால் அவன் சொல்லுவான், நீ ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்கிற, வேலை பார்க்கும்போது தூங்கிக்கிட்டே இருக்கிற, வேலைக்கு வர சொன்னால் லேட்டாக வந்துக்கிட்டே இருக்கிற. ஓனர் சொல்லுவார், பொறுமையாக கேட்டுட்டு போயிட்டா நம்முடைய வியாபாரத்தை நம்ம தொடங்கலாம், நமக்கு காசு என்பது வந்து கொண்டே இருக்கும். அதை நீ என்னடா சொல்கிறது, நீயே ஒழுங்காக வேலைக்கு வர மாட்டேங்கிற, நீயே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வர்ற, இதில் நீ என்ன சொல்றியா? பொறுமை இழந்த அவரிடத்தில் பேசிவிட்டோம் என்று சொன்னால் குடும்பத்தோடைய நிலை என்ன ஆகிறது? நம்மை நம்பி இருக்கின்ற குழந்தைகளோட நிலை என்ன ஆகிறது? எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருங்க.
கோபத்தை கட்டுப்படுத்துங்கள், பொறுமையாக இருந்து பாருங்கள். ஒரு பிரச்சனை நமக்கு வருதுன்னா அந்த பிரச்சனைக்காக வேண்டி கவலைப்படாமல் மனம் தளர்ந்து விடாமல் பொறுமையாக இருந்து பாருங்களேன். அந்த பிரச்சனை என்பது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. இலகுவான முறையில் அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர முடியும். அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலகட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்து துண்டுகளால் நெரிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடியுரிமை பறிக்கப்பட்டது. பழிப்புகள் அவர்கள் மீது வீசி எறியப்பட்டது. இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய அந்த பிரத்யேக துவா இருக்குது இல்லை, ஒருபோதும் குறைஷிகளுக்கு எதிராக கேட்கவே இல்லை. எதற்காக? பொறுமையாக இருந்தார்கள். நம்மை எதிர்க்கக்கூடிய இந்த மக்கள் ஏதேனும் ஒரு தருணத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், பொறுமையாக இருந்து விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபு தாலிப் மரணமாகிறாங்க. தன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றி கொண்டிருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமாகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சோகம் தாங்கலை, மனசு கஷ்டமாகுது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. தாயிஃப் நகரத்திற்கு போய் இந்த மார்க்கத்தை எடுத்துரைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. போய் இந்த தாயிஃப் நகர மக்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது பலவிதமான தொல்லைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிக்குகிறார்கள். கவலையாக தாயிஃப் நகரத்திலிருந்து வெளியே வர்றாங்க. வானவர்கள் கேட்குறாங்க, நபியே, மலைக்குரிய வானவர் இருக்கிறார், ஒரு கட்டளையிடுங்கள், இந்த தாயிஃப் நகரத்தை இரண்டு மலைகளுக்கு மத்தியில் வைத்து புரட்டி விடுகிறோம், சின்ன பின்னமாக ஆக்கி விடுகிறோம். ஒரே ஒரு கட்டளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்க? அழிச்சிருங்க, என்னை துன்புறுத்திய அந்த மனிதர்கள் எப்படி இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும்? ஒரே அடி அழித்து விடுங்க, நரகத்திற்கு போட்டு எல்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? பொறுமையாக இருந்தார்கள். வேண்டாம், அந்த மனிதர்களை நான் மன்னித்து விட்டேன், நான் பொறுமையாளி. அவர்கள் இல்லாட்டியும் அவர்களுடைய சந்ததிகளாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருந்தன்மையாக கூறினார்கள்.
இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு ஒருத்தர் தீங்கிழைக்கிறான்னா அந்த தீங்கிழைத்தவன் மன்னித்து பாருங்களேன். அவன் தீங்கிழைத்தது நம்மளுக்கு பெருசாக தெரியாது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி சொல்லித் தருகிறார்கள், அவர்களை நான் மன்னித்து விட்டேன், அவருடைய சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களை நீங்கள் ஒன்றும் செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையின் மூலியமாக தன்னுடைய உள்ளத்திற்கு நிவாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த அளவு இந்த பொறுமையின் மூலியமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான பயன்கள் இருக்கிறது. அதை மக்கள் விளங்குறதில்லை. என்ன விஷயமாக இருந்தால் மனைவி ஏதாவது ஒரு விளையாட்டுக்கு ஒரு சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை போட்டு அடிக்கிறது. சோறில் ஏதாவது உப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவான், போட்டு அடித்து கொன்றுவான். அந்த இடத்துல மனைவிக்கு வலியை தாங்க முடியாது, அந்த அளவுக்கு ரணக்குடூரமாக தாக்குவான். அப்படியேப்பட்ட சைக்கோலாக இருக்கிறாங்க. பொறுமையை கையாளுங்க, கோபத்தை என்ன பண்ணுங்க, விட்டுருங்க. இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அப்படி மட்டும் நீங்கள் இருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை வராது, உங்கள் பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வராது, வெளியில் வாழுகின்ற சமுதாயத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இஸ்லாமிய மார்க்கம் அப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் ஏராளமான பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கும், ஏராளமான தொல்லைகள் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒவ்வொரு தருணத்திலும் அல்லாஹுவை நினைவு கொண்டு பொறுமையாளியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.